ரீல்ஸா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன ரீல் பண்ணீங்க, எது ஃபேமஸ் ஆச்சு?
அது வந்து சும்மா அது ஒரு ரொமான்டிக் லுக்ஸ், மண்ணிலே மலையிலே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எல்லாரும் மக்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு, பெண்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அது ஒரு ஒரு வகையான அட்ராக்ஷன் ஆச்சு. ஒண்ணு டாக்டர் ஆகணும்ன்ற ஒரு கோல், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நடிகர் ஆகணும், அது நம்ம ஆட்டோமேட்டிக் ஆகும் அப்படின்றது ஏன் உள் மனசுக்குள்ள. அது சில பேருக்கு இப்ப இயற்கையாவே இஎஸ்பின்னு சொல்லுவோம், எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன். ஒரு முன்கூடியே நம்மளோட வளர்ச்சியவோ அல்லது நம்ம கெட்டதையோ கணிச்சுக்கிற லெவல் ஒரு பவர் இருக்கும். ஸோ எனக்கு அது அப்பயே தெரிஞ்சு நம்ம கண்டிப்பா ட்ரோல் ட்ரோல் நீங்க நிறைய கேட்டிருக்கீங்க மேடம். ட்ரோல்ன்றது வளர்ந்து வர்றவங்களுக்கு தான் கிடைக்கும் மேடம். நம்மளுக்கு கிடைக்கிறது நேச்சுரல் ட்ரோல். மக்கள் வந்து ரொம்ப நம்மள ஆபாசமாவோ இல்ல அப்படி இப்படி அந்த மாதிரிலாம் ட்ரோல் பண்ணல. பண்றதை வச்சு சில பேர் கிண்டல் பண்ணி போட்டிருப்பாங்க, சில பேர் பாடி லாங்குவேஜ் பேசியிருப்பாங்க. பாடி லாங்குவேஜ் கிண்டல் யாருக்கு தான் இல்ல, vijay சாருக்கே வந்திருக்கு. அவரே தான் நேரம் ஓப்பனா சொல்லியிருக்காரு. சூசைட் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப அழுகுற சீனு அதுதான் ரொம்ப ஹிட் ஆனது, ஒரு சிக்னேச்சர்.
இருங்க, வெளில எல்லாம் போறீங்கல்ல, மக்கள் எல்லாம் பாப்பாங்க, அவங்க என்ன பண்ணி சோ ஏதாவது எனக்கு பண்ணி காட்டுங்க சார், இதை பண்ணி காட்டுங்க லைட்டா கேக்குறேன்.
ம் மேடம் அதுதான் மேடம் இதா இருக்கு. ஆக்சுவலா செல்ஃபி எடுக்கிறது கூட எனக்கு பெருசு தெரியல மேடம். எல்லா நேரமும் நம்மளே இன்டர்வியூ எல்லாம் பண்ணி பண்ணி எச்சி எலெக்ஷன் தான் போவோம். அது ஒரு பிசியோதெரபி பண்ற ஹார்ட் ஒர்க் மாதிரி இதுவும் ஹார்ட் ஒர்க் தான் மேடம். நடிச்சு காட்டுறோம் இல்லையா? அப்பயும் என்ன பண்றாங்க மக்கள் விட மாட்டாங்க, சார் எங்களுக்கு இது மாதிரி பண்ணி காட்டுங்க, அது மாதிரி பண்ணி.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம கூட சோசியல் மீடியால பயங்கரமா ஃபேமான ஹார்ட் ஒர்க்கர், மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்னு சொல்லிட்டே போலாம்னு நினைக்கிறேன். பல இளைஞர்களுக்கு இப்போ வந்து இவரை மாதிரி எனக்கு ஒரு கான்பிடன்ஸ் வேணுமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சோ நம்ம கூட இப்ப பாத்தீங்கன்னா டாக்டர் திவாகர், நடிகர் திவாகர்னு சொல்லிட்டே போலாம், அவர் தான் இருக்காரு. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு அவர்கிட்ட பேச போறோம், வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சோ நீங்க வந்து அடுத்தடுத்து ஹார்ட் ஒர்க்கிங் பண்ணி மோட்டிவேஷனலா நிறைய பேருக்கு ஃபேம் ஆயிருக்கீங்க, கான்பிடன்ஸ் கொடுத்துருக்கீங்க.
ம் ம்
என்ன ஃபியூச்சர் கோலா இருக்கு திவாகருக்கு? இதை பண்ணணும்னு என்ன தாட் இருக்கு உங்களுக்கு?
எதுவுமே பிளான் பண்ணி பண்ணலப்பா, யதார்த்தமா பண்ணோம். ஆட்டோமேட்டிக்கா டே பை டே க்ரோத் வந்துச்சு. பட் எனக்கு தெரியும்பா ஓரளவு நம்ம இந்த லெவல் க்ரோத்தை ரீச் பண்ணோம்ட்டு. நீங்க நினைக்கிற மாதிரி சோசியல் மீடியால சும்மா நம்ம வீடியோ போட்டு அந்த மாதிரிலாம் கிடையாதுதான். எல்லா இன்டர்வியூலையும் சொன்னோம்னா நம்ம ஸ்கூல் லைஃப்லயே வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிங் அப்படின்றத நிறைய பேரெல்லாம் கவர்ந்து இழுத்துருக்கோம், நிறைய பேரை அட்ராக்ட் பண்ண வச்சிருக்கோம். அதே சமயத்துல நல்லாவும் படிச்சோம், பயங்கரமா படிக்கவும் செய்வோம்ப்பா. ஸோ நம்மளோட கோல் ரெண்டா இருந்துச்சு. ஒண்ணு டாக்டர் ஆகணும்ன்ற ஒரு கோல், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நடிகர் ஆகணும், அது நம்ம ஆட்டோமேட்டிக் ஆகும் அப்படின்றது ஏன் உள் மனசுக்குள்ள. அது சில பேருக்கு இப்ப இயற்கையாவே இஎஸ்பின்னு சொல்லுவோம், எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன். ஒரு முன்கூடியே நம்மளோட வளர்ச்சியவோ அல்லது நம்ம கெட்டதையோ கணிச்சுக்கிற லெவல் ஒரு பவர் இருக்கும். ஸோ எனக்கு அது அப்பயே தெரிஞ்சு நம்ம கண்டிப்பா படிச்சு முடிச்சு கண்டிப்பா பெரிய லெவல்ல வருவோம் அப்படின்ற ஒரு ஒரு தாட் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. கண்டிப்பா ஸ்டெதஸ்கோப் போடுவோம், பேஷண்ட்ஸை சிகிச்சை அளிப்போம், கிளினிக் வைப்போம். ஏன்னா எல்லாரோட ஆசை அதுதானே இருக்கும் உங்களுக்கு. நல்லா படிக்கிறப்ப என்ன பண்ணுவோம், சயின்ஸ் நிறைய படிப்போம், நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணுவோம், அதுல கிடைக்கிற சுகமே தனி. எல்லாரும் முன்னாடியும் நல்லா படிக்கிற பையன் பேர் எடுக்கிறது ஒரு சுகம். ஸோ ஃபர்ஸ்ட் எம்பிபிஎஸ் தான் பிளான் பண்ணேன்ப்பா. எம்பிபிஎஸ் அதாவது டென்த்ல ரொம்ப பயங்கரமா படிப்போம்னு வைங்களே, நிறைய வந்து ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குவோம், பிளஸ் ஒன் பிளஸ் டூ அந்த லெவல் ஹார்ட் ஒர்க் பண்ணல. அது கொஞ்சம் ஒரு வயசு பசங்களுக்கு உண்டான ஒரு இதுதான்ப்பா.
ஜாலியா சுத்திட்டு அப்படியே விட்டுட்டீங்க. Okay okay
plus one plus டூல கொஞ்சம் மார்க் கம்மியாயிருச்சு. ஸோ அதுக்கு ஈக்குவலா என்ன கோர்ஸ் அப்படின்றப்ப நம்ம சுவாலஜி சார் வந்து பிசியோ படிச்சனா உனக்கு நல்ல இது இருக்கும். அது ஜாயின் பண்றப்ப கூட இது இவ்வளவு இருக்குமா சப்ஜெக்ட் எனக்கு தெரியாது. ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது அனாட்டமி பிசியாலஜின்னு சொல்லுவோம்ப்பா. அதாவது உடற்கூறுவியல், உ- உடற்செயலியல், இதுதான் மெடிக்கலுக்கு வந்து மெயின் பார்ட். இப்போ எம்பிபிஎஸ்ஆ இருக்கட்டும், பிசியோதெரப்பியா இருக்கட்டும், மற்ற கோர்ஸ்லாம் அனாட்டமின்றது ஓரளவு படிப்பாங்க. டென்டிஸ்டுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹெட் அண்ட் நெக் மட்டும் தான் படிப்பாங்க. பட் பிசியோதெரபிக்கு மட்டும் தான் எம்பிபிஎஸ் விட ஜாஸ்தி அந்த சப்ஜெக்ட். அதாவது அனாட்டமி பிசியாலஜி ஜாயின் பண்ணாலே எண்பது பர்சன்ட் எம்பிபிஎஸ் பாஸ் பண்ண மாதிரி. பிசியோதெரபி சேம், அனாட்டமி பிசியாலஜின்னு ஒரு பெரிய சப்ஜெக்ட். அது இவ்வளவு கஷ்டமா இருக்குமா, இவ்வளவுலாம் சிலபஸ்ல இருக்குமான்னு ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு. அப்ப என்ன ஆச்சுன்னா அதை படிச்சுக்கிட்டு வந்து in front of the society நம்ம நாலேஜை கொட்டுறப்ப அந்த டென்த் படியே பயங்கரமா படிச்சோம்ல, அது போய் காலேஜ்ல கேட்ச் பண்ணிட்டேன். அதே ஹார்ட் ஒர்க், அதே இது விட்டாதான் வந்து புடிச்சிட்டோம்னு வைங்களேன்.
விட்டதை புடிச்சிட்டீங்க.
ஹார்ட் ஒர்க் மீன்ஸ் திருப்பி ஹார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்ப்பா. அதான் கடவுள் கொடுக்குற நேரம்ப்பா. நம்மள மீறி ஒரு பவர் இருக்கு. எப்பேற்பட்ட திறமசாலியும் புத்திசாலியும் ஹார்ட் ஒர்க்கரையும் சில நேரங்கள்ல மந்துன்னு ஆக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அவங்க மந்த தன்மைக்கு போவாங்க. திருப்பி பழைய நிலைக்கு வர்றது எல்லாமே நம்மளுக்கு மேல உள்ள பவர் ஒரு காடு தான். சோ வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அப்ப கடவுள் அந்த நேரத்தையும் நம்மளுக்கு கொடுக்குறாரு. சோ அதை நல்லா நம்ம நல்லா படிக்கிறோம், நம்ம கரெக்டா யூட்டிலைஸ் பண்றோம். கூட படிச்சவங்களாம் நிறைய பேர் சிபிஎஸ்சி, ஐசிசிஎஸ் பெரிய சிலபஸ்ல இருந்து படிச்சு வரவங்க தான்ப்பா. சோ நம்ம நார்மலா வந்து பாத்தீங்கன்னா சாதாரண ஸ்டேட் போர்ட்ல இருந்து வந்து அவங்களெல்லாம் ஓவர் டேக் பண்ணி போய் அவங்களாம் நம்ம டவுட் கேட்டு படிக்கிற லெவல். சோ அது ஒரு வகையான வளர்ச்சி தானே.
ஓகே.
அப்ப காலேஜ் லைஃப்லயும் நம்மளோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர்லாம் காட்டுறோம்ப்பா. இப்ப காலேஜ் சேர்மனே அட்ராக்ட் ஆகுறாரு. அப்ப ரோட்டரி கிளப், நான் படிச்சது சேலம்ப்பா, என்னோட நேட்டிவ் மதுரை. அவங்க எல்லாருமே அட்ராக்ட் ஆகுறாங்க. அப்பவே நம்ம பேரும் புகழெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுப்பா. கிளினிக்கல் ப்ராக்டிக்ஸ் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் நம்ம கல்ச்சுரல்ஸ்ல காட்டுறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கல. அப்ப
சோ அத வந்து ரீல்ஸ்ல காமிச்சு ஃபேம் ஆயிருக்கீங்க அப்படி சொல்லு.
உம் அதுக்குமே ஒரு நேரம் வரணும்ப்பா.
ஓகே
ஆக்சுவலா எல்லாரும் டிக்டாக்ல ஃபேமஸா வந்துட்டாங்க. நான் வந்து நான் ஓப்பனா சொல்லுவாப்பா, கிளினிக்கல் ப்ராக்டிக்ஸ் வந்ததுக்கப்புறம் எல்லாமே டோட்டல் சேஞ்ச். என்னன்னா என் கிளாஸ்மேட்டோட ஒரு கூட பேச நேரம் இருக்காது. யாரோட மேரேஜுக்கும் அட்டன் பண்ணல. அதுக்கப்புறம் வீடு, கிளினிக்கு, பேஷண்ட், இப்படியே லைஃப். தீபாவளி, பொங்கல், வண்டியில போய்கிட்டு இருக்கோம்ப்பா. டக்குன்னு ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் நாங்க டூ வீலர் பேஷண்ட்ஸ் வீட்டுக்கே போய் பிசியோ பண்ணுவோம், ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம்.
ஓகே டிராவல்லே இருக்கணும் twenty four hours.
அப்படி இருக்கிறப்ப எப்பயாவது ஒரு தடவை கீழே விழுந்துட்டோம், கீழே பிளட் வடிஞ்சுக்கிட்டு இருந்தா கூட நம்ம உட்காந்து ஆஹா நம்மளுக்கு இப்படி ஆயிடுச்சு டிடி இன்ஜெக்ஷன் அப்படி கிடையாது, அதோட பிளட் வடிஞ்சுக்கிட்டு இருக்கும், அதோட எந்திரிச்சு ஓடி போய் பேஷண்ட்ஸ் பார்க்கணும். அந்த மாதிரி வெறித்தனமான ப்ராக்டிக்ஸ் பா.
Okay okay sir.
அப்ப வந்து இதை பத்தி யோசிக்கல. அப்ப எல்லாம் என்ன பண்றாங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது காலங்கள்ல சார் இல்ல நீங்க வாட்ஸ்அப்ல உங்களுக்கு எல்லா பேரும் வாட்ஸ்அப்ல ரிப்போர்ட் அனுப்புறேன் அனுப்புறேன், ஸோ நீங்க மொபைல் சேஞ்ச் பண்ணுங்க. முதல்ல நம்ம நார்மலான பட்டன் போன் தான் யூஸ் பண்ணேன்ப்பா. அப்ப என்ன பண்றேன், இமீடியட்டா சேஞ்ச் பண்றேன். நான் இப்ப இன்ஸ்டால ஃபேம் மாதிரி எஃபில ஃபேமஸ் ஆகிட்டேன்ப்பா.
Okay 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 sir.
உங்களை மாதிரி ஒரு பொண்ணை ட்ரீட்மெண்ட் பண்ணேன், ஒரு கிளைண்ட். அந்த பொண்ணு என்ன பண்ணுது, சார் இன்ஸ்டால வாங்க, எல்லா ஆப்புமே பின்தங்கி போயிருச்சு, ஃபேஸ்புக் வேணாம், நீங்க இன்ஸ்டால போடுறப்ப இன்னும் உங்களுக்கு வியூஸ் பயங்கரமா வரும், நீங்க ஏன் ஒரு சூழ சூப்பரா பண்றீங்கன்னு அந்த பொண்ணு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தாட் வருது, ஆமா இன்ஸ்டால போடுவோமே.
Okay, first first என்ன பண்ணீங்க? ஃபர்ஸ்ட் பண்ணது முதல் முதல்ல.
எல்லா ட்ரீட்மெண்ட் வீடியோஸா தான் போட்டுருப்பேன். ஹெட் இன்ஜுரி பேஷன்ஸ் ஏன் எல்லாமே கலந்து தான் போடுவேன்.
ஓகே, அப்பெல்லாம் ட்ரீட்மெண்ட் வீடியோஸ் தான். இல்ல நான் கேக்குறது ரீல்ஸா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன ரீல் பண்ணீங்க, எது ஃபேமஸ் ஆச்சு?
அது வந்து இந்த பாட்டு இருக்குல்ல, மலை படம் இருக்குல்ல, மலை படத்துல இருந்து மண்ணிலே மலையிலே அந்த சாங்ஸ் இருக்கு இல்லையா, அதை நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறப்ப அந்த படம் வச்சுப்பா.
ஆ
ஸோ அப்போ பண்ணது அந்த சாங்ஸ் ஃபர்ஸ்ட் பண்ணி போட்டேன். அது எல்லாருக்கும் ரீச் ஆச்சு. ஆமா, டான்ஸ்ன்னு கூட வைங்களேன், சும்மா அது ஒரு ரொமான்டிக் லுக்ஸ், மண்ணிலே மலையிலே அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கு டான்ஸ் ஆடி போட்டீங்களா? என்ன பண்ணி போட்டீங்க?
ஸோ அது எல்லாரும் மக்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, பெண்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அது ஒரு ஒரு வகையான அட்ராக்ஷன் ஆச்சு. அது வந்த உடனே என்ன பண்ணி அடுத்தடுத்து போட ஆரம்பிச்சு. அதுக்கு முன்னாடியே ஓன் வாய்ஸ்ல மோன் ஆக்டிங்லாம் பண்ணி போட்டேன்ப்பா. ஸ்கூல்ல பண்றோம்ல, வீரபாண்டிய கட்டபொம்மன், கொடிகாத்த குமரன், இந்த மாதிரி நிறைய ஸ்கிரிப்ட் பண்ணிருப்போம் இல்லையா, அதெல்லாம் ஓன் வாய்ஸ்ல பண்ணி போட்டேன்.
ஓ, ஏதாவது ஒரு டயலாக் சொல்ல முடியுமா அந்த மாதிரி? இப்போ சொல்லுங்க.
ஆஹ் கண்டிப்பா ஆஹ் தனி நடிப்புன்னு சொல்லிட்டு ஸ்கூல் லைஃப்ல பண்ணி நிறைய, அதாவது மேன் ஆக்டிங் சொல்லுவோம், அதை பண்றேன். வீரபாண்டிய கட்டபொம்மனும்
அவரோட வசனம், வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம் பேச முடியுமா?
ரெண்டு மாதிரி பேசி கேட்கிறேன்.
ஆஹ்
ஜாக்சன் துரை, வீரபாண்டிய கட்டபொம்மன், நீ தான் are you Veerapandiya Kattabomman, நீ தான் ஜாக்சன் துரையோ வீரபான் கேட்பாம், நீ ரொம்ப ஓவரா பேசுற, வட்டியும் கட்டல கெசியும் கட்டல, கொதிக்கிறது என் ரத்தம், துடிக்கிறது என் தசை, அதற்கு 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 என்கிறது என்னுடைய தாய் திருநாடு. எங்களுடன் நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, அல்லது அங்கு கொஞ்சி விளையாடும் எம் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா? மானம் கெட்டவனே, யாரிடம் கேட்கிறாய் வரி? சோ இதெல்லாம் வந்து என்னோட ஓன் வாய்ஸ்ல ஃபேஸ்புக்ஸ்ல போட ஆரம்பிச்சோம் மேடம்.
தண்ணி ஏதாவது குடிக்கிறீங்களா? கோச்சுக்காதீங்க, சீரியஸா கேக்குறேன். தண்ணி ஏதாவது குடிக்கிறீங்களா? அடி கத்துறீங்க.
அதுதான் ஆக்டிங் மேடம். அதனாலதான் மேடம் நம்மளுக்கு இவ்வளவு தூரம் ரீச் ஆனது. ஓன் வாய்ஸ்ல பாருங்க, அனல் பறக்குது. அதே மாதிரி ஸ்பீச் காம்படிஷன் மேடம், ஸ்கூல் லைஃப்ல பேச்சு போட்டியா இருக்கட்டும், ஆஹ் அதுலயும் இப்படிதான் நம்பர் ஒன். நம்மளோட ஸ்பீச் எல்லாம் வைகோ சார் மாதிரி அனல் பறக்கும். அதனால இந்த சோசியல் மீடியால பண்ணி நம்ம ஈஸியா ட்ரெண்ட் ஆனோம் மேடம். நல்லா பாருங்க மேடம், நிறைய பேர் வந்திருக்காங்க, ஆபாசத்தை கையில எடுத்துட்டாங்க, அடுத்தவங்க மனசை புண்படுத்துனாங்க, ட்ரோல் பண்ணுவாங்க, அடுத்தவங்க கண்டென்ட்டை பத்தி போட்டு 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 பெரிய ஆளாவாங்க. நம்ம யாரை பத்தி பேசணும், நம்ம எந்த எதுவுமே பிரம்மாஸ்திரமா எடுக்கவே இல்லை. அதே மாதிரி அவங்க பின்னாடி ஒரு பெரிய டீம் இருக்கும், இவங்களால அவங்க, அவங்களால இவங்கன்னு க்ரோத் ஆயிருப்பாங்க. பட் நான் யாராலும் ஒரு ஆளும் க்ரோத் ஆனே நீங்க சொல்லுங்க பார்ப்போம். முழுக்க முழுக்க அது என்னோட எஃபோர்ட் தான். எனக்கு டீமே கிடையாது, எடிட் கிடையாது, சும்மா ஒரு அது நடிப்பு தெரியுது மேடம்.
நீங்களே ஓனா பண்றதுதான், அப்படிதான்.
மக்கள்கள் வந்து அப்படி ஏன் ரசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேச்சுரல் ஆக்டிங். அந்த ஆக்டிங்ன்றது ஒண்ணுதான் பிரம்மாஸ்திரம். சும்மா வந்து மேடம் அடுத்த சிவாஜி கணேசன் மக்கள் சும்மாலாம் சொல்ல மாட்டாங்க, எல்லாருக்கும் அந்த பேர் கிடைக்காது. எவ்வளவோ பேர் வந்திருக்காங்க, நடிப்பு அரக்கனு, சிவாஜி கணேசனு, அடுத்த சிவ
ஓகே, நான் டவுட்டா தான் கேக்குறேன். மக்கள் நேர்ல பார்த்து இத சொல்றாங்களா இல்ல இந்த இன்ஸ்டால கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸ்?
கமெண்ட்ஸ் இல்ல மேடம், நேரமே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க மேடம். ஸ்கூல் லைஃப்ல இருந்தே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, என்னோட ஆக்டிங் எல்லாம் பயங்கரமா இருக்கு, வீரியமா இருக்கு, அதனால ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்க முடியும். என்னோட சர்டிபிகேட் எல்லாம் பாருங்க, நான் உள்ள போஸ்ட் பண்ணிருப்பேன் இன்ஸ்டால, ஃபேஸ்புக்ல. அவன் படிச்ச இடம் மேடம் மதுரை சென்ட் மேரிஸ்னு ஒரு school, Saint Mary's higher secondary school, Madurai சிட்டிக்குள்ள சேசு சபை, அதாவது ஜெசூட்ஸால நடத்தப்படுற ஒரு இன்ஸ்டிடியூஷன் மேடம். சென்னை லயோலா இருக்குல்ல, அது எப்படி இருக்கும் கல்ச்சரல்ஸ்ல, சென்னை லயோலாவும் எங்க ஸ்கூலும் ஒண்ணு. எங்க ஸ்கூலோட காலேஜ் தான் இந்த காலேஜ், திருச்சி சென்ட் ஜோசப்ஸ்.
ஓகே,
அங்க இருக்கிறவங்க சா
படிச்ச மாதிரி நீங்களும் ஒரு ஆக்டர் தான்.
அவங்கள விட எங்க ஸ்கூல் பயங்கரம் மேடம். அவனாவது காலேஜ் லைஃப்ல பண்றான். நீங்க ஒண்ணும் இல்ல, நான் இவ்வளவு இருநூறு யூடியூப் சேனல்ல சொல்லியிருக்கேன். இருநூறு யூடியூப் சேனல்ல யாராவது ஒரு ஆள் மதுரை சென்ட் மேரி ஸ்கூல்ல போய் ஆய்வு பண்ணுங்க பாப்போம். அதுல தெரியும் பசங்க நடக்கிற ஒரு டிராமா காம்படிஷன் நடக்கும். அந்த பசங்க எப்படி அவனே கதை எழுதுறான், அவனே எல்லாரையும் நடிக்க வைக்கிறான், நடிக்க வச்சு அவங்க எப்படி முன்னாடி பெர்ஃபார்ம் பண்றாங்க, எப்படி பரிசு வாங்குறாங்க, அது எவ்வளவு கஷ்டம், சர்டிபிகேட் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறது எவ்வளவுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ ஆல்ரெடி நம்ம ஒரு பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் கிராஸ் பண்ணிட்டோம். அப்போ வந்து இதுல வந்து பெர்ஃபார்ம் பண்றதுக்கு ஈஸி மேடம். அதுல டிராமா காம்படிஷன்ல நம்ம வந்து ஒரு குழு தலைவன், ஏழு நடிக்க தெரியாதவனே நடிக்க வச்சு ஸ்டேஜ் இது ஏறி இருக்கும். சோ அப்பேற்பட்ட நபர் தான் மக்கள் வந்து இந்த மாதிரி கொடுக்குறாங்க. ட்ரோல் ட்ரோல் நீங்க நிறைய கேட்டிருக்கீங்க மேடம். ட்ரோல்ன்றது வளர்ந்து வர்றவங்களுக்கு தான் கிடைக்கும் மேடம். நம்மளுக்கு கிடைக்கிறது நேச்சுரல் ட்ரோல். மக்கள் வந்து ரொம்ப நம்மள ஆபாசமாவோ இல்ல அப்படி இப்படி அந்த மாதிரிலாம் ட்ரோல் பண்ணல. பண்றதை வச்சு சில பேர் கிண்டல் பண்ணி போட்டிருப்பாங்க, சில பேர் பாடி லாங்குவேஜ் பேசியிருப்பாங்க. பாடி லாங்குவேஜ் கிண்டல் யாருக்கு தான் இல்ல, vijay சாருக்கே வந்திருக்கு. அவரே தான் நேரம் ஓப்பனா சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா நான் அது நிறைய இன்டர்வியூல சொன்னப்பெல்லாம் மக்கள் அதையும் கலாச்சாங்க. ஆமா vijay டார் அவரும் உடனேலாம் இந்த லெவலுக்குலாம் வரலப்பா. பட் அவரை விட வந்து பாத்தீங்கன்னா அதே மக்கள் தானே நம்மள ஹீரோவா இப்ப துபாய்க்கு போனோம்லப்பா, அதே மக்கள் நம்மள எவ்வளவு ஹீரோ மாதிரி காமிச்சிருக்காங்க பாருங்க. அவங்களே கோட் வாங்கி அவங்களே கோட் போனோம்னா
சோ எல்லா இதுவுமே இருக்கும். நீங்க கொஞ்சம் அழுகுற மாதிரி ஏதாவது பண்ணிருக்கீங்களா? அந்த மாதிரி பண்ணி ஓகே.
அதுதானே மேடம் நிறைய பண்ணியிருக்கோம். அழுகுற மாதிரி, நெஞ்சு வலுற மாதிரி. இப்ப மூணு படம் எல்லாருக்கும் பிடிச்ச சிக்னேச்சர் டியூபா பண்றேன் மேடம்.
ம்
அந்த மூணு படத்துல தனுஷ் அண்ணா பண்ணுவார் இல்லையா, சூசைட் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப அழுகுற சீனு, அதுதான் ரொம்ப ஹிட் ஆனது ஒரு சிக்னேச்சர்.
ஓகே.
என்னோட இதெல்லாம் பாருங்க, ரீல்ஸ் எல்லாம் பசங்க யங்ஸ்டர்ஸ் உங்களை மாதிரி உள்ள பொண்ணுங்கெல்லாம் மெயினா அதை பார்த்தோன்னே இதை தான் கேக்குறாங்க மேடம்.
இருங்க, வெளில எல்லாம் போறீங்கல்ல, மக்கள்லாம் பாப்பாங்க, அவங்க என்ன பண்ணி சோ ஏதாவது எனக்கு பண்ணி காட்டுங்க சார், இதை பண்ணி காட்டுங்கன்னு லைட்டா கேக்குறாங்க.
ம் மேடம் அதுதான் மேடம் இதா இருக்கு. ஆக்சுவலா செல்ஃபி எடுக்கிறது கூட எனக்கு பெருசு தெரியல மேடம். எல்லா நேரமும் நம்மளே இன்டர்வியூ எல்லாம் பண்ணி பண்ணி எச்சி எலெக்ஷன் தான் போவோம். அது ஒரு பிசியோதெரபி பண்ற ஹார்ட் ஒர்க் மாதிரி இதுவும் ஹார்ட் ஒர்க் தான் மேடம். நடிச்சு காட்டுறோம் இல்லையா, அப்பயும் என்ன பண்றாங்க மக்கள் விட மாட்டாங்க, சார் எங்களுக்கு இது மாதிரி பண்ணி காட்டுங்க, அது மாதிரி பண்ணி காட்டுங்க.
வெளிலயே நிக்க வச்சு கேக்குறாங்க, பண்ணி காட்டுறீங்களா?
ஆமா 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 நான் பண்ணி காட்ட தான் செய்யறேன். சரி பாவம் கேட்கறாங்க பசங்க, நம்ம அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு போனோம்னா அந்த வாய்ப்பு கிடைக்குமோ என்னமோ. சோ வாய்ப்பு கிடைக்கிறப்ப அவங்களுக்கு பண்ணி காட்டுறேன், கண்டிப்பா பண்ணி தான் காட்டுறேன். அது அதிகமா திருப்பி திருப்பி கேட்கறது அந்த மூணு தனுசு, இந்த தர்பூசணி, எவ்வளவோ ஆக்டிங் இருக்கு மேடம். இதைத்தான் பசங்க வந்து திருப்பி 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 விரும்பி கேட்கறாங்க. சோ அந்த அழுகுற மாதிரி சீன் வந்து நம்மளுக்கு ரொம்பவே செட் ஆகும்.
இப்ப ஃபேமஸ் ஆயிட்டீங்க, வெளில எல்லாம் நார்மலா போக முடியுதா? எல்லா இடத்துக்குமே? நான் இப்ப மாலுக்கு போவாங்க, வெளில போவாங்க. பிசியோதெரபிஸ்ட் நீங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் டிராவல்லே இருக்கேன்னு வேற சொன்னீங்க. அப்படிலாம் கேஷுவலா நடக்க முடியுதா இப்போ முன்ன இல்லாம?
அது ரொம்ப ஃப்ரீடம்லாம் லாஸ் ஆகும் மேடம். அது நம்ம நார்மலா வண்டியில போனாலே எல்லாரோட ஃபோன் கேமரா நம்ம பக்கம் மாறிடுது, வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஓ,
நம்ம நடந்தாலும் வீடியோ எடுக்கிறாங்க, ரயில்வே ஜங்ஷன் போனாலும் வீடியோ எடுக்கிறாங்க. ஸோ அது ஒரு ஹாப்பி தான். யாருக்கும் கிடைக்காத. ஒரு கடைக்காரர் போனா வாட்டர் பாட்டில் வாங்க போனா கடைக்காரர் ஏ நம்ம திவாகர் சார்ல, டாக்டர் திவாகர்ல, எல்லாரும் மனசுல டக்குன்னு அதுதான் வருது மேடம்.
சோ அடுத்தும் வெளில போற பிளான் இருக்கு.
ம்
சரி, ஓகே சார். நிறைய பேர் வந்து இத ஃபன் ஆக்குறாங்க, ஜாலியா பாக்குறாங்க.
ம்
அது ஒரு பக்கம் இருந்தா இவெல்லாம் ஃபேமஸ் ஆயிட்டானேன்னு சொல்ற ஆட்களும் இருக்காங்க.
ஆமா ஆமாமா அது நேச்சர் தான் மேடம், நேச்சர் தான் மேடம்.
அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க? உங்க பார்வை எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா யாரு ஃபேமஸ் ஆனாலுமே இது இப்போ இருந்து நம்ம ஸ்கூல் லைஃப்லயே பார்க்க தான் செய்யறோம். நம்ம நல்லாவே படிச்சாலும் நம்மள இப்ப நல்லா படிக்கிறப்ப எண்பது பர்சன்ட் பாராட்டுவான், இருபது பர்சன்ட் ஜிலஸ் ஆவான்.
ஃபெமிலியர் ஆகுறப்பையும் அது எல்லாருக்கும் கெ- கிடைக்கிற ஒரு இதுதானே.
ஓகே ஓகே சார். கிளைண்ட்ஸ்லாம் உங்களை அட்டன் பண்ணுவாங்க இல்லையா? நீங்க இப்ப ஃபேமஸ் ஆன பிறகு அவங்க என்ன சொல்றாங்க உங்ககிட்ட? நல்லா இதை பார்த்தேன் அதை பார்த்தேன்னு எப்படி சொல்றாங்க? பழைய மாதிரி கிளைண்ட்ஸ் எல்லாம் வராங்களா இல்ல எப்படி இன்க்ரீஸ் ஆயிருக்காது?
இப்ப லேட்டஸ்டா இல்ல மேடம், இப்ப கொஞ்சம் கிளைம்ஸ் இன்க்ரீஸ் ஆகி நம்மளால பார்க்க முடியல மேடம். இப்ப லேட்டஸ்டா வந்து பேஷன்ஸ் எல்லாம் கம்மியாயிருச்சு. ஒரு நாளைக்கு எட்டு பேஷன்ஸ் அல்லது ஒன்பது பேஷன்ஸ் பார்க்கலாம். இப்ப லாஸ்ட் ஒன் மந்த் ஒரு டூ அல்லது த்ரீ தான் பாக்குறேன் மேடம்.
ஓகே ஓகே
டைம் முடியல, ஏன்னா நம்ம இந்த ஒர்க்ல இதுவுமே மேடம் எனக்கு ஒரு பப்ளிசிட்டி தானே. பப்ளிசிட்டினா என்னன்னா, திவாகர் யாருன்றது உலக அளவுல நல்ல பிசியோதெரபிஸ்ட் அளவுல நல்ல ஆக்டர்னு தெரியுது. நாளைக்கே நான் ஒரு ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ண, மதுரையில சூரி சார் இருக்கார்ல, அவர் ஹோட்டலுக்கு வந்து அவர் பேருக்காகவே ஏகப்பட்டது வருது. இப்ப டாக்டர் திவாகர் ஹாஸ்பிட்டல் கட்டினேன்னா உலகம் முழுக்க வருவாங்க என்கிட்ட பேஷன்ஸ். சோ எனக்கு பிளஸ் பாயிண்ட் தானே. நார்மல் பர்சன்ஸுக்கு, நார்மலா இருக்கிறவங்களுக்குலாம் அது இதா இருக்கும் மேடம். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள அவங்க ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக நம்மகிட்ட வர்றாங்க இன்டர்வியூன்ற ஒரு பேர்ல. நாளைக்கு என்னோட ஒரு கிளினிக்கு, என்னோட ஹாஸ்பிட்டல்ஸோ எனக்கு விளம்பரம் பண்ண தேவையில்லையில. எல்லாமே நம்மளுக்கு பிளஸ் தான். அதுல ஒரு மூணு விஷயங்கள் இருக்கு மேடம். ஆபாசம் இருக்கக்கூடாது, யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது, ஒரு நேர்மையா இருக்கணும். இந்த விஷயங்கள் மட்டும்தான். இதை மட்டும் கான்செப்டா வச்சு போனா எல்லாருமே முன்னேறிடலாம் மேடம்.
ஓகே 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 ரொம்ப நன்றி. எங்க ஸ்டூடியோக்கு வந்து இவ்வளவு நேரம் எங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளவு விஷயங்கள் சொன்னதுக்கும் இவ்வளவு ரீல்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்ததுக்கும் ரொம்ப நன்றி. நன்றி சார்.
நன்றி மேடம். Thangam Tv சேனல்ஸ் வந்து இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி வாய்ப்பு கொடுத்ததுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம்.